அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆத்தூர் கிச்சிலி சம்பா நெல் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட் போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு களை எடுத்ததோடு ஒரு தடவை ஜீவாமிர்தம் தெளித்தோம். இது நம்ம ஊர் எங்கேன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுக்கா விளத்தூர் கிராமம். இப்போ இன்றைக்கி வந்து பசுஞ்சாண கரைசல் தான் உடனடியாக தெளிக்கிறதுக்கு. டேங்க்கு இந்த மாப்பிள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காரு, சாமி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அதுக்கு வந்து இங்கே கலவை போட்டு சாணத்தை கரைச்சி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு டேங்குக்கு அப்படியே எங்கிட்டு காப்புங்க சாமி. ஒரு டேங்க்கு நம்ம இயற்கை நாட்டு மாட்டோட பசுஞ்சாணம், அதுதான் சாணம் எடுத்தாந்து வச்சுருக்கோம். ஒன்று இன்றைக்கி போட்ட ஃப்ரெஷ்ஷான சாணம். ஒரு டேங்க் வந்து சும்மா ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு சாணத்தை நல்லா தண்ணியில் தண்ணியாக கரைச்சி துண்டை வச்சு இருத்து டேங்கில் அடைக்காதனால தண்ணியை கூட மட்டும் வச்சு கரைச்சோம்னா கொஞ்சம் தண்ணி ஃப்ரீயாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. இல்லைன்னா க கெட்டியாக கரைச்சோம்னா தண்ணிக்குள்ளே டேங்கில் இறங்க விடாது, டேங்கில் அடைக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த ஒரு கைப்பிடி சாணத்தை, புதிய சாணத்தை கரைச்சி டேங்கில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இந்த ஐம்பது சென்ட்டுக்கு மூணு டேங்கில் அடிக்கலான்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆ ஆமாம், மொதல் டேங்க்கு ரெடி பண்ணி அடிக்க விட்டுட்டோம். இது வந்து ரெண்டாவது டேங்கு. ரெண்டாவது டேங்க்கு த கழிச்சு தண்ணி சாணத்தை கரைக்கிறோம். இது என்னென்னா அவர் அடிச்சுறது எப்படியும் ஒரு டேங்க் வந்து இருபது நிமிஷம் பிடிக்கும் நம்ம அந்த ப்ரேயர் அடிக்க அடித்து வர. அதுக்கெலாம் இப்போ கரைச்சி வச்சிட்டோம்னா தெளிவாயிரும். தெளிஞ்ச உடனே அப்படியே மேலாப்பில் ஊற்றி இருத்து தெளிக்க போகிறோம். அடுத்து இந்த இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.